இங்கே ஒன்று ஓடியாருது பாருங்க கோழி.
ம்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
அது சும்மா பெருசு எனக்கு கொடுத்துட்டேன்.
மொத்தமே அஞ்சு கோழி தான் இருக்கும் போல பெருசு.
ஆறு ஆறு கோழி இருக்குது, ஒரு ரெண்டு கோழி அடையல் இருக்குது, ஒரு கோழி.
ம்.
அது போக இதுக்கு தான் இருக்குது.
சிக்ஸு குஞ்சுகளே ஒன்று கூட காணோம், கோழி குஞ்சுகளே.
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் குஞ்சுகளை குஞ்சுகளை பதினஞ்சு மொத்தமாக அப்படியே கொடுத்துட்டேன்.
ஆ. பொரிச்சுன்னு வாங்கிட்டு போயிருக்காங்களா? ம். நீங்கள் எப்படி எது வழியில் கொடுக்குறீங்க?
மொத்தமாக
ஆளுங்க எப்படி வர்றாங்க வாங்குறதுக்கு?
கொடுத்துட்டேன். ஃபோன் பண்ணி வர சொன்னால் வந்து நம்ம சொல்கிற ரேட்டுக்கு எதை அனுசரித்து முன்ன பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்.
நான் அப்படித்தான் கொடுத்துருக்கிறேன்.
ம்.
ஆமாம். ஓ, இது அது ஒன்றா பிறந்தது. இது அந்த பட்டாவும்
ம்.
அந்த கோழி நல்லா வரும்.
ம்.
அது வழியே ஓடுவதே கவுத்தை போட்டு விட்டுருக்கிறேன். அப்படி இருந்து இழுத்துக்கிட்டே ஓடுவார். இது பூசர மரத்துலேருந்து தாண்டினதுனாலே அந்த கால் முட்டை வைக்கும் நல்லா ரிசல்ட் கிடைக்கும், நல்லா பெருவெட்டு கிடைக்கும் அந்த கோழி.
ம்.
அதனால தான் வச்சுருக்கேன். அந்த மரத்தில் மேலே வந்து கீழே தாண்டவும் கணக்காக அந்த மொழி மொழி மட்டும் தெரியுச்சு. ஆனால் அப்படியே தான் இருக்குது. முட்டை வைக்கும், நம்ம முட்டையை எடுத்து வேறு கோழியில் வச்சுக்கிறது. நல்லா வால் கிடைக்கும், டெம்பர் வால். இதுவும் நல்ல கோழி தான். கோழி இதுவே தான் இருக்குது.
இவ்வளோதான் சேவல் கோழியா இல்லை வெளியே இருக்குங்களா உங்களுக்கு?
இங்கே பூரா நம்ம கோழி குஞ்சு தான்.
ம். வெளியே வெளியே இருக்கா?
எடுக்கிறதெல்லாம் இல்லை, எடுப்பேன். எப்பயாலும் இருக்கு இருக்கு.
வெளியே இருக்கா உங்களுக்கு இப்போ கையில் இருக்கு?
ஆனால் குஞ்சு இருக்கா என்னான்னு தெரியல.
ம்.
கோழி இருக்குது, சாவல் இருக்குது. கொடுத்தது இன்னும் ஒரு ஒரு ரெண்டு வயசுல ஒரு சாவல் இருக்குது. ஆனால் நல்லா ரிசல்ட் கிடைக்கும் இருக்குது.
ம்.
ஆ, இவ்வளோதான் நம்மக்கிட்ட இருக்கிறது இப்போதைக்கு. ஒரு ரெண்டு கோழி அடையல் இருக்குது, கொடுத்துட்டேன் நிறையா முதல்ல.
ம். சுக்கான் வந்தால் எப்படி சரி பண்ணுறீங்க கோழிக்கு?
அதுக்கு மறந்துருக்கு, இதுவரையில் வரல. ஒன்று வந்துச்சு, அதுக்கு ஒரு ஒரு ஊசி டாக்டர் எழுதி கொடுத்தாரு. அதை போடவும் அது சரியாயிருச்சு. ஆனால் அதை கொடுத்துட்டேன், நான் வச்சிருக்கல.
ம்.
அதுக்கப்புறமெல்லாம் வரல நம்ம.